அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் சனி மற்றும் ராகுவின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது முழுமையாக ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்திலும் கேது சுகஸ்தானமாகிய நான்கிலும் வலம் வருகிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த வேளையில் சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி லாபத்தில் அமர்ந்திருக்கிறார், வாக்கியத்தின்படி கர்மத்தில் வலம் வருகிறாருங்க. சனி இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் இரண்டு அமைப்பும் அமோகமான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் ராகு இருப்பதால் தொழில் ரீதியாக இந்த தருணத்தில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வாய்ப்புகள் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான வேலையாக நிச்சயமாக இந்த தருணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான பணிகளில் மிக முக்கியமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் சனி பகவானும் இந்த வேலையை லாபஸ்தானத்தில் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சுகஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய கேதுவின் அமைப்பால் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை மிகவும் நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதால் நிறைவான முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக ராகு மற்றும் கேது உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பாராத சம்பவம் ஒன்று மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும்.